ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி மீட்பும் மீட்பும்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். பதினொன்றாம் வசனம்.
அவன் அரியணை ஏறி அரசாள தொடங்கியவுடன் பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றான்.
ம்
பாசாவின் உறவினர், நண்பர் ஆகியோருள் எந்த ஆண்மகனையும் அவன் விட்டு வைக்கவில்லை.
ஆக இப்போ நம்ம பத்தாம் வசனத்திலிருந்தே இப்போ மூன்றாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். சிம்ரி வந்து உட்புகுந்து வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக ஏலாவுக்கு பதிலாக அரசனாகிறான். அதிலிருந்தே இஸ்ராயலின் அரசர் சிம்ரி என்கிற அந்த மூன்றாவது பகுதி இருக்கிறது. பத்தாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரை. அப்போ பதினோரு வசனங்கள் சிம்ரியினுடைய அரசாட்சியை பற்றி சுட்டி காட்டுகிறது. அவன் எப்படி ஆட்சி ஆட்சி செய்கிறான்? அரியணை ஏறி அரசாளத் தொடங்கியவன் பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றழிக்கிறான். பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். பாருங்க, இதுதான் இந்த தவறான வழியில் ஆட்சி உரிமையை பெறுகிறவர்கள் எல்லாரும் நடத்துகின்ற நாடகம் இதுதான். இவங்களால் நிச்சயமாக தங்களுடைய ஆட்சியை வந்து எல்லாரோடும் இணைத்து செயல்படுத்த முடியாது. சாலமோன் அப்படித்தான்.
அடுத்தவர்களை கொன்றுவிட்டு
சாலமோன் வந்து தவறான வழியில் தான் ஆட்சியை பிடிக்கிறான். அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இவனுக்கு போட்டியாக யார் யார் இருந்தார்களோ அத்தனை பேரையும் அழித்து விட்டுத்தான் அவன் ஆட்சியை நடத்த முடிகிறது.
கொன்றளித்து விட்டு
அதே மாதிரி தான் இங்கேயும் சிம்ரி. அப்போ யார் யார் தனக்கு தடையாக இருப்பார்கள் என்று நினைக்கிறானோ அத்தனை பேரையும்
கொன்று விடுகிறான்,
ஒழித்து கட்டுவது, ஓரம் கட்டுவது. இன்றைக்கு வந்து ஒழித்து கட்ட முடியாது. என்ன பண்ணிடுவாங்க? ஓரம் கட்டி விடுவார்கள்.
ஓர் கட்டி விடுவார்.
தங்களுக்கு யார் யார் தடையாக இருக்கிறார்கள் என்று தலைமைத்துவத்தில் இருக்கிறார்களோ இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு தடையாக இவர்கள் இருக்கலாம் என்று சொல்லி அவர்களையெல்லாம் ஓரம் கட்டி விடுவார்கள்.
ஒதுக்கி விடுவார்.
அந்த காலத்தில் ஓரம் கட்டுவதற்கு பதிலாக ஒழித்து கட்டினார்கள். இதுதான் நாட்டு நிலவரம். அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது சமயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு சூழல், பொருளாதார சூழலாக இருந்தாலும் சரி, அல்லது கார்ப்பரேட் உலகமாக இருந்தாலும் சரி,
தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற
தலைமைத்துவத்தை இந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரோடும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். அது நமக்கு எதிரான சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமில்லாத சிந்தனைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு இயைந்த சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் இணைத்து பயணம் செய்ய வேண்டும். அதுதான் தலைமைத்துவம். எனக்கு பிடிக்காத சிந்தனையை ஒருவர் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து ஒதுக்கி அல்லது ஓரங்கட்டி அவரை தள்ளி விடுவது அல்ல தலைமைத்துவம். அது தலைமைத்துவமே கிடையாது. அது வந்து சூழ்ச்சி, அது பேதம், வேறுபாடு பார்ப்பது. அது உண்மையான தலைமைத்துவமாக இருக்கவே முடியாது. எதிரியையும் அரவணைத்து போகிறவன் தான் உண்மையான தலைவன். எதிரியையும் நண்பனாக்கி கொள்கிறவன் தான் உண்மையான தலைவன்.
தாவீது செய்தார்.
காந்தியினுடைய வாழ்க்கை அதுதான். அது அதைத்தான் நம்ம அகிம்சை என்று சொல்லுகிறோம். யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, அகிம்சை. எந்த உயிருக்கும் தீங்கு இழைக்காத ஒரு தன்மை. எல்லாரையும் இணைத்து போக வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இணைந்து ஒரு நாட்டிலே ஒரு நல்லுறவு கொண்ட நாடாக உருவாக வேண்டும், வாழ வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த சிந்தனையை எடுத்து வைத்தவர், அதற்காகவே வாழ்ந்தவர் காந்தி. காந்தியாக இருந்தாலும் சரி, நேருவாக இருந்தாலும் சரி, வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும், அம்பேத்கராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும் அதே ஒரு ஒத்த சிந்தனை கொண்டவர்களாக இருந்தார். அதை செயல்படுத்துகிற விதத்தில் தான் அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்தது, செயல்படுத்துகிற விதத்தில். ஆனால் சிந்தனை என்பது ஒரே சிந்தனை தான். எல்லாரும் இணைந்து தான் போகணும், வாழணும், ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரையும் மதிக்கணும், ஒருவர் ஒருவரை மதிக்கணும், வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இன வேறுபாடோ அல்லது மொழி வேறுபாடோ அல்லது ஜாதி பாகுபாடுகளோ இருக்கக்கூடாது என்கிற அந்த சிந்தனை இருந்தது. ஆனால் அது செயல்படுத்தக்கூடிய விதத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதில் தான் ஒருத்தரும் ஒவ்வொரு விதமாக போனார்கள்.
அதனால் இது வந்து மிக மிக முக்கியமானது. ஒரு தலைவனுக்கு, தலைமைத்துவத்துக்கு தனக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறவனையும் அணைத்து செல்லக்கூடியது தான் தலைமைத்துவம். அதை செய்ய முடியாதவன் தலைவர்களாக இருக்கக்கூடாது. முதல்ல அதற்கு ஆசைப்படக்கூட கூடாது. ஆசைப்படுவதே தவறு. அப்படிப்பட்டவர்கள் தலைவனாக விரும்புவதே தவறு. அந்த அடிப்படையில் தான் இந்த பதினோராவது வசனம், பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றான். ஏற்கனவே அதற்கடுத்து பாசாவின் உறவினர் நன்
பாசாவின் உறவினர், நண்பர் ஆகியோரில் எந்த ஆண்மகனையும்
அவன் விட்டு வைக்கவில்லை.
அவன் விட்டு வைக்கவில்லை.
எந்த ஆண்மகனையும் விட்டு வைக்கவில்லை. பனிரெண்டு.
இவ்வாறு இறைவாக்கினர் ஏகுவின் மூலம் ஆண்டவர் பாசாவுக்கு எதிராக உரைத்த வாக்கின்படி பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் சிம்ரி ஒழித்து கட்டினான்.
ஆக கடைசியில் இந்த பழி வந்து யார் மேலே, ஒருவன் செய்த பழி யார் மேலே தூக்கி போடப்படுகிறது?
யாவே
யாவே மேலே தூக்கி போடப்படுகிறது. ஏகுவுடைய இறைவாக்கு, அதாவது ஏகுவாக இறைவன், ஏகு வழியாக இறைவன் என்ன சொல்லுகிறார்? தீமையை செய்கின்றவன் அழிவான். அதனால் பாசா, நீ வந்து தீய வழியில் போகிற, அதனால் உனக்கு அழிவு கிடைக்கும். உன்னால் நிச்சயமாக நல்லது செய்ய முடியாது. நீ நல்லது நினைச்சாதான் நல்லது செய்ய முடியும். இதைத்தான் ஏகு சொல்லியிருப்பார். அதனால் எல்லாரையும் கொன்று அழி என்று யாவை சொல்லுகிறவர் அல்ல.
உண்மைதான் சொல்லவில்லை,
அதனுடைய பயனை அந்த பாசா குடும்பம் அனுபவித்தது. அந்த அடிப்படையில் இங்கே ஏறக்குறைய அந்த பாசாவினுடைய குளம் குளத்தில் அல்லது அவனுடைய அரண்மனையிலிருந்து அத்தனை பேரும் கொலை செய்யப்படுகிறார்கள். அதாவது இந்த சிம்ரிக்கு யார் யார் எதிர்ப்பு குரல் எழுப்புவார்களோ, தடையாக இருப்பார்களோ, அல்லது அவன் ஆட்சிக்கு பிரச்சினை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்களோ, அத்தனை பேரையும் அவன் என்ன செய்கிறான்?
ஒழித்து கட்டுகிறான்.
ஒழித்து கட்டுகிறான். சாலமோன் செய்தான், இப்போ பாசா செய்கிறான். அதற்கடுத்து தொடர்ந்து
பதிமூன்றாம் வசனம். பாசாவும் அவன் மகன் ஏலாவும் பல்வேறு பாவங்கள் செய்ததாலும் இஸ்ரேல் பாவம் செய்ய காரணமாயிருந்து சிலை வழிபாட்டினால் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டியதாலும் இது நேர்ந்தது.
ஆக இந்த சிம்ரியினுடைய செயலை விளக்குகின்ற செய்தியாக இது இருக்கிறது. எதற்காக இந்த பாசாவும் அவனுடைய மகன் ஏலாவும் அடங்கிய அந்த இசாக்கார் குலத்திலிருந்து அரசாட்சி பிடுங்கப்பட்டு இந்த சிம்ரியினுடைய கரங்களுக்கு சென்றது. இந்த சிம்ரி என்கிறவன் வந்து சிமியோன் குலத்தைச் சேர்ந்தவன். ஏற்கனவே முதல் அரசனாக இருந்தவன் எப்ராயிம் இனத்து குலத்தைச் சேர்ந்தவன், அவனும் அவனுடைய மகன் நாதாபும். அதன் பிறகு பாசாவும் அவனுடைய மகன் ஏலாவும், அதை வந்து நாம் இசாக்கார் இனத்தைச் சேர்ந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்று சொன்னோம். இந்த சிம்ரியை பொறுத்த மட்டில் சிமியோன் குலத்தைச் சேர்ந்தவன். எனவே இவன் பாசாவையும் அவனுடைய மகன் ஏலாவையும் அழித்ததனுடைய நோக்கமாக சொல்லப்படுவது, அவர்கள் சிலை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்ய காரணமாக இருந்தார்கள், அவர்களே பாவம் செய்தார்கள்.
மூன்று காரணம் காரணம்
அது மூன்று காரணங்கள். அவர்கள் பாவம் செய்தார்கள், அவர்கள் சரியான முறையில் நீதியோடு வாழவில்லை, நேர்மையோடு வாழவில்லை. இஸ்ராயேல் மக்களை வந்து அடிமைகள் போல நடத்தினார்கள். அவர்கள் பகடைக்காய்களாக மக்களை பயன்படுத்தினார்கள். ரெண்டாவது, இஸ்ராயேல் மக்களே பாவம் செய்ய தூண்டினார்கள். காரணம் என்னென்னா, ஜெரொபெயாமினுடைய வழிமுறையில் அவர்கள் சென்றார்கள், பிற தெய்வங்களை வழிபட்டது. அது மட்டுமல்ல, யாவையை பாகாலாக மாற்றியது, யாவை வழிபாட்டை பாகால் வழிபாடாக மாற்றியது. மூன்றாவது, இஸ்ரேல் சிலை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து சிலைகளுக்கு வழிபாடு நடத்தியது. இந்த மூன்றும் யாருக்கு சினத்தை மூட்டியது?
யாவே
யாவைக்கு. மீண்டும் யாவைக்கு சினத்தை மூட்டியது. எனவே யாவே சினமூட்டுதல் என்றால் என்ன பொருள்? இவர்கள் மக்களை தவறான வழியில் நடத்தி மக்களுடைய அழிவுக்கு காரணமாக இருக்கிறார்கள். அதனால் யாவே கோபம் கொண்டதுனால அல்ல சினம் கொண்டதுனால மக்கள் அழியவில்லை. மக்கள் தாங்கள் செய்த பாவத்தினுடைய பயனை அனுபவிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அதனால் பாவத்தாலே அழிகிறார்கள், அவர்கள் செய்த அநியாயத்தினாலே அழிகிறார்கள், அக்கிரமத்தினாலே அழிகிறார்கள். அவர்களுடைய பாவங்களே அவர்கள் அழிவதற்கு காரணமாய் அமைகின்றன.
காரணமாய் அமைகிறது.
அப்படிதான் நம்ம எடுக்கணும். பதினான்கு
ஏலாவின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
எழுதப்பட்டுள்ள அல்லவா? ஆக இங்கே ஏலாவினுடைய அந்த ஆட்சி காலம் வந்து எப்படிப்பட்டது என்பதை எதிலிருந்து கண்டுபிடிக்கிறார்கள்? இஸ்ரேல் அரசர்களுடைய குறிப்பேட்டிலே அது எழுதப்பட்டிருப்பது அது தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது என்பது என்பது என்று இங்கே முடிக்கிறார்கள்.
குறிப்பிட்டேன்.
இந்த இஸ்ரேல் அரசன் சிம்ரியினுடைய அந்த பகுதி தொடர்கிறது. இது வந்து பத்தாம் வசனத்தில் ஆரம்பித்து விட்டது. சிம்ரி வந்து எப்படி ஏலாவை அழித்தான் என்பது பத்தாம் வசனத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. இப்போ பதினைந்தாம் வசனம்.
யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற இருபத்தேழாம் ஆண்டு சிம்ரி திர்சாவில் இருந்து கொண்டு ஏழு நாள்கள் அரசாண்டான்.
அவன் ஏழு நாட்கள் தான் அரசு அரசாட்சி செய்திருக்கிறான். சிம்ரி இவ்வளவு ஆட்டம் ஆடிய பிறகு அவனுக்கு ஆட்சி நடத்துவதற்கு எத்தனை நாட்கள்?
கொடு.
ஏழு நாட்கள் தான் அவனால் அரசாட்சி செய்ய முடிந்தது. அதாவது ஏலா வந்து எண்ணூற்றி எண்பத்தாறிலிருந்து எண்ணூற்றி எண்பத்தைந்து வரை ஆட்சி செய்தான். எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் ஏழு நாட்கள் அவன் ஆட்சி பொறுப்பேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சிம்ரியினுடைய வாய்ப்பு. எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழு நாட்கள் திர்சாவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான். அப்போது என்ன நிகழ்ந்தது?
அப்போது படைவீரர் பிலிஸ்தியருக்கு சொந்தமான கிபெத்தோனுக்கு எதிராக பாளையம் இறங்கியிருந்தனர்.
படைவீரர்கள் எல்லாருமே பிலிஸ்தியருக்கு சொந்தமான கிபத்தோனுக்கு, அதாவது பிலிஸ்தியர்களுக்கு எதிராக போர் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது. எனவே அவர்களுக்கு எதிராக போரிடுவதற்காக பாளையம் இறங்கிறார். பாளையம் இறங்குதல் என்றால் அங்கே போய் தங்குறது, அங்கே கூடாரம் அடித்திருப்பது, போருக்கான தயாரிப்புகளை செய்கிறது. எனவே பாளையம் இறங்கி இறங்கு இறங்குதல் என்றால் அந்த இடம் வந்து கிபியத்தோன். கிபியத்தோன் என்பது பிலிஸ்தியருக்கு சொந்தமானது. எனவே அவர்களுக்கு சொந்தமான இடத்திலே பாளையம் இறங்கி அவர்கள் பிலிஸ்தியருக்கு எதிரான போருக்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். பதினாறு.
சிம்ரி சூழ்ச்சி செய்து அரசனை கொன்றுவிட்டான் என்பதை முற்றுகையிட்டு கொண்டு இருந்த இஸ்ரேல் மக்கள் கேள்விப்பட்டார்கள்.
ஆக இதுதான் இஸ்ரேல் மக்கள் என்றால் நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏறக்குறைய வடநாடு தென்னாடு என்று சொல்லப்பட்டு சொல்லப்பட்டாலும் வடநாடு என்பது அங்கே இருக்கிற குலங்களையும் மையப்படுத்தி மையப்படுத்தக்கூடியது. உதாரணமாக எப்ராயிம், ஈசாக்கார், ஆஷேர், நப்தலி, செபுலோன், மனாசே, இவர்கள் எல்லாருமே காத், இவர்கள் எல்லாருமே வடக்கு பகுதியில் இருக்கிறவர்கள். இல்லை ரெண்டு இனங்கள் வந்து தெற்கு பகுதியில் இருக்குது. தானும் வடக்கு பகுதியில் இருக்கிறது. ரெண்டு இனங்கள் வந்து தெற்கு பகுதியில் இருக்குது. ஒன்று சிமியோன், இன்னொன்று ரூபன். இந்த ரெண்டு பேரும் தெற்கு பகுதியில் இருக்கிறார்கள், ஆனால் வடநாட்டுக்கு தான் சொந்தமானவர்கள். அப்போ சிம்ரி என்கிறவன் சிமியோன் இனத்தைச் சேர்ந்தவன். அப்போ சிமியோன் எங்கே இருக்கிறான்? தெற்கு பகுதியில் இருக்கிறான்.
தெற்கு பகுதியில்.
அதாவது இது எதை சுட்டிக்காரன், அவன் தெற்கு பகுதியில் இருக்கிறான் என்பது தனித்து விடப்படுகிறவன். இப்போ மற்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள். ஏறக்குறைய ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் எல்லாருமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிமியோனுக்கு அப்படி அல்ல, அவன் தனித்து விடப்பட்ட மரம். அப்போ இவன் சிமியோனுடைய இனத்தைச் சேர்ந்தவன் ஒன்று அரசனாகிவிட்டான் என்கிற போது ஒரு தனியாக இருக்கிற மரம் வந்து தோப்புக்கு எப்படி காவல் காக்க முடியும் என்கிற அந்த பிரச்சனை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ வடநாட்டில் ஏதாவது பிரச்சனைனா சிமியோன் இனத்திலிருந்து வந்து போரிட முடியாது.
கண்டிப்பாக
அவனுக்கு அருகில் இருப்பது யூதா தான். ஆனால் யூதா வந்து சிமியோனுக்கு உதவுமா? உதவாது.
தென்னாடு.
அதனால் இவன் இந்த இவனுடைய ஏழு நாட்கள் குறுகிய காலத்துக்கு காரணமே அதான். இப்போ வடநாட்டில் அது மனாசையோ அல்லது எப்ராயிமோ அல்லது இசாக்காரோ அல்லது ஆஷேரோ அல்லது நப்தலியோ இந்த குலங்களிலிருந்து யாராவது ஒருவர் அரசனாகியிருந்தால் அவன் மற்றவனை கொலை செய்துவிட்டு அரசனாயிருந்தால் கூட நீண்ட காலம் ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவன் சிமியோன் குலம் கீழே இருக்கிறது, யூதாவுக்கு கீழே இருக்கிறது. அப்போ இவன் மீது ஒருவேளை நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் இந்த குலத்தின் மீது. அதனால தான் இவன் வந்து அரசனை கொன்று விட்டான், அதுவும் குறிப்பாக இசாக்கார் குலத்தைச் சேர்ந்தவனை கொன்று விட்டான்னு சொன்ன உடனே மேலே இருக்கிற இனங்கள் எல்லாம் இவனை இவனை வந்து அரசனாக நீட்டிக்க விரும்பவில்லை. அப்போ இவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அந்த குழப்பத்தை தான் இந்த தொடர்ந்த பகுதி சொல்லுகிறது. சிம்ரி சூழ்ச்சி செய்து அரசனை கொன்றுவிட்டான் என்பதை முற்றுகையிட்டு கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் கேள்விப்பட்டார்கள். அப்ப என்ன நடந்தது?
படைத்தலைவனாகிய ஓம்ரியை அவர்கள் அன்றே பாளையத்தில் இருந்த வண்ணம் இஸ்ரேல் முழுவதும் அரசனாக்கினார்கள்.
இஸ்ரேல் முழுவதற்கும் அரசனாக்கிறார்கள். அதாவது அவனை கொல்லக்கூட இல்லை, அவன் ஏற்கனவே அரசனாக இருக்கிறான். சிம்ரி அறிவித்து விட்டான், நான் தான் அரசன் என்று. இவர்களெல்லாம் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள் பிலிஸ்தியர்களுக்கு எதிராக. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க? பாளையத்திலேயே ஒருவனை அரசனாக அறிவிக்கிறார்கள். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்றால், இந்த ஓம்ரி என்கிறவன் என்ன குலம் என்று யாருக்குமே தெரியாது.
அவன் எந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்று வரலாறு சொல்லலை நமக்கு. இந்த புத்தகத்தில், அரசர்கள் புத்தகத்தில் எந்த இடத்திலும் ஓம்ரியினுடைய இனம், அந்த ஓம்ரிக்கு பிறகு ஒரு நீண்ட இனம் வருகிறது. ஆகாபு இவர்களெல்லாம் இந்த இனத்திலே வருகிறார்கள். ஓம்ரி, ஆகாப்பு, அகாசியா, யோராம் வரை ஏறக்குறைய எண்ணூற்றி நாற்பத்தொன்று வரை இவர்களுடைய ஆட்சி, இந்த குண குலத்தினுடைய ஆட்சி நடக்கிறது.
ம்.
எண்ணூற்றி எண்பத்தொன்பது ஐந்தில் ஆரம்பித்த ஆட்சி வந்து எண்ணூற்று நாற்பத்தொன்று வரை செல்லுகிறது. அப்படின்னா ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த குலம் வந்து ஆட்சி செய்திருக்கிறது. மற்ற ஏற்கனவே ஆட்சி செய்த ரெண்டு குலங்களை விட இவர்கள் அதிகமாக ஆட்சி செய்திருக்கிறார். ஆனால் இவன் எந்த குல குலத்தைச் சேர்ந்தவன் என்று யாருக்குமே தெரியாது.
எந்த குலத்தை சேர்ந்தவர்கள்
இதற்கான உறுதியான தெளிவான ஒரு விளக்கமும் கிடையாது. ஓம்ரி வந்து இந்த குலத்தைச் சேர்ந்தவன் விவிலியத்திலும் இல்லை, விவிலிய ஆராய்ச்சியாளர்களாலும் எந்த குலம் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை.
கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிக்க முடியும்
இதுவரை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. ஒருவேளை ஒருவேளை அவனை வந்து என்ன குல குலம் என்று அடையாளம் காணலாம் என்றால் ஆஷேர் குலமாக அடையாளம் காணலாம். அப்படிதான் அடையாளம் காணலாம். ஆனால் அது கூட தெளிவு கிடையாது.
உறுதி இல்லை.
இந்த ஓம்ரி எந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்கிற அடையாளமே இல்லை. அந்த அடிப்படையில் தான் ஓம்ரியை அவர்கள் அரசனாக நியமிக்கிறார்கள். பதினேழாம் வசனம்.
அப்போது ஓம்ரி கிபெத்தோனிலிருந்து இஸ்ரேல் அனைவருடன் சேர்ந்து புறப்பட்டு போய் தீர்சாவை முற்றுகையிட்டான்.
திர்சாவில் தான் இப்பொழுது சிம்ரி இருக்கிறான். எனவே இந்த சிம்ரியை கொலை செய்வதற்காக, அவனை பதவியிலிருந்து நீக்குவதற்காக, விரட்டி அடிப்பதற்காக புதிதாக நியமிக்கப்பட்ட ஓம்ரி என்கிறவன் அவன் புறப்பட்டு செல்கிறான் திர்சா நகருக்கு. திர்சா நகர் என்பது இசாக்காரிலே இருக்கிறது. ம்
பதினெட்டாவது வசனம்.
ம்
நகர் வீழ்ச்சியுற்றதை கண்டு சிம்ரி அரண்மனையின் உட்கோட்டைக்குள் புகுந்தான்.
ம்
அந்த அரண்மனைக்கு தீயிட்டு தானும் அதில் மாண்டான்.
ஆக இவனை கொலை செய்ய யாரும் முயற்சி கூட செய்யவில்லை. இவனே தன்னை மாய்த்து கொண்டான். அவனுக்கு தெரிகிறது, சிமியோன் இனத்திற்கு இனத்திலிருந்து கூட அவனுக்கு உதவிக்கு ஆள் வர முடியாது. இவன் இருப்பதோ திர்சா. திர்சா என்பது வடக்கே இருக்கிறது, கலிலேயா கடலினுடைய அடிப்பகுதி, தென்பகுதி.
அது இருப்பதோ இசக்காருக்கு சொந்தமான இடத்துல. இவன் மாட்டிக்கொண்டான். ஒரு எலி போய் எலிக்கூண்டுக்குள்ளே மாட்டிக்கொண்டது போல் சிம்ரி வந்து இசக்கார் இனத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டான். இவனுக்கு வேறு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. வெளியிலிருந்தும் இவனுடைய குலத்தைச் சேர்ந்தவர்கள், சிமியோன் குலத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இவனுக்கு உதவி செய்ய முடியாது. இவனுடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் இவனுக்கு உதவி செய்யணும்னா யூதா இனத்தை தாண்டி வரணும், எப்ராயிம் இனத்தை தாண்டி வரணும், மனாசே இனத்தை தாண்டி வரணும். அதுக்கு பிறகு தான் இசக்கார் இனம் இருக்கிறது. மூன்று இனங்களை தாண்டித்தான் அவன் இவனுக்கு உதவி செய்வதற்கு இவனுடைய குலத்தைச் சேர்ந்தவர்களே வர முடியும். அதனால் நல்லா எலி வந்து கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிருச்சு, வேறு வழியே இல்லை. இப்போ ஒரே வழி அவனுக்கு தன் உயிரை தானே மாய்த்து கொள்வது.
மாய்த்துக் கொள்வது.
அந்த நிலையில்தான் தன்னுடைய அரண்மனையில் இவனே தீ வைத்து கொளுத்தி இறந்து விட்டான். இது ஒரு மிக மோசமான ஒரு நிலை. பத்தொன்பது.
ஏனெனில் அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்து யெரொபெயாமின் வழியில் நடந்து அவனை போலவே இஸ்ரேல் பாவம் செய்ய காரணமாயிருந்தான்.
ஆக ஏழு நாளில் இவன் எப்படி இவ்வளவு காரியங்களை செஞ்சிருக்க முடியும்? அது அடிப்படை. என்ன காரணம்னா, இவர்கள் எல்லாருமே தீய வழிகளை நாடுகிறார்கள். ஏழு நாள் அவன் ஆட்சி செஞ்சால் கூட ஏழு நாளும் அவனுடைய சிந்தனையில் எதுதான் இருக்குது? தீமை தான் இருக்குது.
பாவம்
நல்ல எண்ணங்கள் இல்லை, நல்ல சிந்தனைகள் இல்லை. சிந்த நல்ல சிந்தனைகள் இருப்பதற்கு இல்லை என்று சொல்லுவதற்கு ஒம்பது வருஷம் தேவையில்லை, ஒரு வருஷமே போதும், அல்லது ஒரு நாளே போதும். ஒரே நாளில் நம்ம நல்லவனா கெட்டவனா என்று நாம் எடை போட்டு விடலாம். அதுக்கு வந்து அவன் தொண்ணூறு ஆண்டுகள் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் போதும் ஒரு மனிதனை வந்து இவன் நல்லவன் கெட்டவன் என்று நாம் அடையாளப்படுத்துவதற்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த ஏழு நாட்கள் ஆட்சியை இந்த அரசர்கள் புத்தகம் வந்து மதிப்பீடு செய்கிறது. இவனுடைய ஏழு நாட்கள் ஆட்சியும் ஆண்டவரின் பார்வையில் தீயனதான் பட்டது. யெரொபெயாமின் வழியில்தான் நடந்தான். அவனைப் போலவே இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்வதற்கு காரணமாக இருந்தான்.
காரணமாயிருந்தான்.
ஏறக்குறைய ஏலா என்ன நிலையில் இருந்தானோ அதே நிலையில்தான் இவனுடைய நிலையும் விவரிக்கப்படுகிறது. பாசாவும் அப்படித்தான் விவரிக்கப்படுகிறது. இவர்கள் எல்லாருமே தாங்களும் பாவம் செய்தார்கள், யெரொபெயாமினுடைய வழியிலே நடந்தார்கள். மூன்றாவது, இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்வதற்கு இவர்களே காரணமாக இருந்தார்கள்.
காரணமாயிருந்தார்கள்.
வரலாற்று அடிப்படையில் சொல்லும்போது நம்ம பார்க்கிற போது இவனுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லை. இவன் எலிக்கூண்டில் போய் மாட்டிக்கிட்டான், கூண்டில் போய் மாட்டிக்கிட்டான். தனித்த மரம் போல இருக்கிறான். இசக்கார் இனத்துக்குள்ளே உள்ளே உட்கார்ந்துருக்கிறான் தனி மரமாக.
இவனுக்கு போர் வீரர்கள் கூட இல்லை, படைபலம் கூட இல்லை. படைபலம் பூரா எங்கே இருக்குது?
ம்.
பிலிஸ்தியர்களுடைய அந்த பாளையத்தில் இறங்கியிருக்கு. இப்போ அந்த படையோடு தான் யார் வந்திருக்கிறா? ஓம்ரி வந்திருக்கிறான். இவனுக்கு நன்றாகவே தெரிந்து விட்டது, நம்முடைய குலத்தில் கூட நமக்கு தற்காப்புக்கு ஆள் இல்லை என்று. எனவே தானே இவன் தன்னை அழித்து கொண்டான். அதனால் இறைவனுடைய தண்டனையும் அவன் அனுபவிக்க வேண்டியிருந்தது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இவனை பற்றி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை குறிப்பு இருக்கிறது. ஓம்ரி. இப்போ ஓம்ரி என்ன குலத்தைச் சேர்ந்தவர் என்றே நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஏறக்குறைய அவன் ஆஷேர் குலத்தைச் சேர்ந்தவனாக இருக்கலாம் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது முழுமையா என்பது நமக்கு தெரியாது, தெளிவான ஒரு விளக்கங்கள் இல்லை. எனவே அவன் எந்த குலத்தையும் சேராதவன். ஒருத்தர் வந்து ஓம்ரியை ஏற்றுக்கொள்கிறார்கள், இன்னொருவர் ஓம்ரியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஓம்ரியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவர்கள் எதிர்க்க எதிர்ப்பது மட்டுமல்ல, இன்னொருவனையும் அவர்கள் வந்து அரசனாக்க முயற்சிக்கிறார்கள். யாரு?